திருவாரூரில் மாநில மரமான பனைமரம் சமூக விரோதிகளால் தீயிட்டு எரிப்பு. உரிய விசாரணை மேற்கொண்டு சமூக விரோதிகளை கைது செய்ய பொதுமக்கள் கோரிக்கை. திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் அருகே திருவாரூர் தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தமிழகத்தின் மாநில மரமான பனைமரத்தினை அடையாளம் தெரியாத நபர்கள் இன்று அதிகாலை தீயிட்டு கொளுத்தியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அறிந்த அப்பகுதியினர் திருவாரூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் பனைமரம் பாதி எரிந்த நிலையில் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தமிழகத்தின் மாநில மரமாக உள்ள பனைமரத்தை அகற்றுவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் நீதிமன்றத்தின் சார்பாக வெளியிடப்பட்டுள்ள நிலையில் இதுபோன்று சமூக விரோதிகளால் ஏற்பட்டுள்ள சம்பவம் குறித்து காவல்துறையினர் உடனடியாக விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.